தமிழ் இனத்திலேயே ரெண்டு ஜாதி தாமா லட்சுமியும் சரஸ்வதியும் தாண்டவம் ஆடுறது ரெண்டே ரெண்டு ஜாதியில் தான். ஒன்று வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர்கள், இன்னொன்று வந்து நாடார்கள். படிப்புலேயும் அவங்கள அடிச்சுக்க முடியாது, வர்த்தகத்திலேயும் அவங்கள அடிச்சுக்க முடியாது. காங்கிரஸ் ஆட்சியில் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களெல்லாம் அமுக்கப்பட்டார். ஏன்னா அன்றைக்கி இருந்த ஒரு காமராஜருக்கு எதிராக இருந்தவங்களாம் நிறைய பேர் வந்து கொங்கு நாட்டை சேர்ந்தவங்களாக தான். அதனால் வந்து காமராஜ் வந்து அவர் இருந்த வரையிலும் இந்த பிரதேசங்களை வந்து உண்மையெல்லாம் பண்ணார். பெரியாருடைய ஒரு ஆதரவு மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தாங்க. வெள்ளைக்காரர்கள் இருந்தபோது நாங்கள் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், அவ்வளோ மரியாதை. எதுனாலும் சேலத்தில் தான் கொடுத்து வச்சாங்க. பிரிட்டிஷ்காரன் வெளியே போன போது பெரிய இழப்புக்கு ஆளானது நாங்கள் தான். சுதந்திர இந்தியாவில் அவஸ்தைப்பட்டது சிட்டு கொங்கு நாடு.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
இன்றைக்கி கோயம்புத்தூருடைய வளர்ச்சி வந்து அரசாங்கத்தால் நடந்ததுன்னு சொன்னால் நடக்காது. அந்தந்த பெரிய பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்குனாங்க, தனக்கு வேணுங்கிற சாலைகளை அவங்களே போட்டுக்கிட்டாங்க. அவங்க அந்த கவுண்டர்களுடைய கல்ச்சர் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த கல்யாண காட்சிகள் இதுல எல்லாம் வந்து சடங்குகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். துணி துவைக்கிற தொழிலாளிகளை வச்சு தான் பல சடங்குகள்லாம் செய்வாங்க. செருப்பு தைக்கிற தொழிலாளிகளை வச்சு தான் பல சடங்குகளை செய்வாங்க. அந்த கர்நாடகா இது வரும்போது அந்த தமிழும் அந்த கர்நாடகமும் சேர்ந்த போது அந்த கொங்குக்கு அந்த ஆக்சன்ட் வந்து, என்னங்க ஏனுங்க இப்போ சௌக்கியங்களா, கவர் வர்றீங்களா போகிறீங்களா, அங்கே அவட அங்கே அப்படியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம்
தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை பேசுறது வந்து பல வகையாக இருந்துட்டுருக்கு. ஒவ்வொரு தமிழ் உச்சரிப்புமே கேட்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதில் முக்கியமாக கொங்கு நாடு, kongu nattu tamil அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் கொங்கு நாடு அப்படின்னாலே நம்ம மனசுக்கு ஃபஸ்ட்டு வர்றது கொங்கு கவுண்டர்கள். அவங்கள பற்றின வரலாறு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சங்க இலக்கியங்களில் வந்து அதிகமாக பேசப்படாத பகுதி மாதிரி. காரணம் என்னென்னா, கொங்கு நாடு பூராமே காடுகளாக இருக்கும், பெரிய காடுகள். இப்போ நான் வந்து கொங்கு நாட்டை சேர்ந்தவன் தான், சேலம்.
ம்
சேலத்தை வந்து நாங்கள் பெருசாக கொங்கு நாடுன்னு சொல்கிறது இல்லை. பூரா வனப்பிரதேசம். நீங்கள் வட தமிழ்நாடு வனப்பிரதேசம்தான். ஒரு ஆற்காட்டை தாண்டி இருக்கீங்கன்னாவே பூரா பூரா காடு. இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து கிளம்புனீங்கன்னா ஆரூர், ஊத்தங்கரை, கோட்டைப்பட்டி இந்த மாதிரி பல இடங்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் யானைகள் மையம், மலைகள் அதிகம், காட்டெருமை, சிறுத்தை எல்லாம் நிறையா இருக்கக்கூடிய பூமிகள்.
ம்
அதனால தான் அந்த ஏரியா அந்த அந்த பகுதியில் வந்து ஒரு வரலாறுகளே இல்லை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரதேசத்தை சேர்ந்தவன் தான் வல்வில் ஓரி, அந்த பிரதேசத்தை சேர்ந்தவன் தான் அதிகமான். காரி ஆய் பாரி ஓரி காரி நள்ளி பேகன் அதிகமான் 7 வள்ளல்களை சொல்கிறாங்க. அதில் காரி ஓரி அதிகமான் 3 பேர் அந்த பூமியை சேர்ந்தவங்க, 3 வள்ளல்கள்.
கொங்கு. ம்.
ஔவையார் இருந்து சுற்றிக்கிட்டு இருந்தது அந்த இடத்துல தான்.
கொங்கு நாட்டில்.
திருமணிக்காரி அந்த அந்த பக்கத்தில் திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்தவன். இவங்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் மலைமானுக்கும் அதிகமானுக்கும் சண்டை வரும்போது ஔவையார் போனதெல்லாம் அந்த காட்டு பகுதியில் தான் அவர் சுற்றிக்கிட்டு இருந்தார். அதனால தான் அங்கே கிடைச்ச நெல்லிக்கனி அது வந்து மரணத்தை வெல்லக்கூடிய அந்த பழத்தை சாப்பிட்டாக்கா சாவே வராதுங்கிறதான். அந்த அதிசயமான அந்த நெல்லிக்கனியை வந்து கிடைக்குது அவனுக்கு அதிகமானது. அந்த ஔவையார் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பழத்தை அந்த நெல்லிக்காய் கொடுக்குற அப்படி ஔவையாருக்கு இது என்னன்னு அந்த அதிசய நெல்லிக்கனின்னு. அதை நீ சாப்பிடாம எனக்கே கொடுக்குற, நான் வெறும் ராஜா, நீ தமிழுக்கு போய் எவ்வளவோ தொண்டு செய்வ, நீ இருந்தினா தமிழுக்கு எவ்வளவோ பெரிய லாபம், இந்தா நீ சாப்பிடுன்னு கொடுத்தான். அதனால தான் அவன் வந்து வள்ளல்களில் ஒருத்தனாக கருதப்படுறான்.
ஆ.
அதே மாதிரி ஓரி அவன் தான் அந்த மயிலுக்கு மலையில் நனைஞ்சிக்கிட்டு இருந்த மயிலுக்கு தன்னுடைய இதை போத்தி இது பண்ணுவான். கொல்லிமலையை சேர்ந்தவன், கொங்கு பிரதேசம், நாமக்கல் போன்ற பகுதிகள் காவிரி பாயிறது வந்து காவிரி முதல் முதல்ல இங்கே அந்த கொங்கு நாட்டுக்குள்ளே தான் வந்தது. ஈரோடு இது போன்ற பகுதிகளில் தான் அது வருது. அதுக்கப்புறம் தான் தஞ்சைக்கு போகுது. காட்டு பகுதியாக இருந்து விவசாயம் பெருசாக இல்லாததுனால மலை பிரதேசமாக இருந்ததுனால இந்த காவிரி வந்து அந்த இடத்துல பயன்படாமல் போச்சு. அது அப்படியே தஞ்சாவூருக்கு போச்சு, சோழ நாட்டுக்கு போச்சு. அந்த பேச்சு வழக்குங்கிறது வந்து ஒரு இதை என்ன சொல்கிறாங்கன்னா, கர்நாடகா பக்கத்தில் அதனுடைய எல்லை பிரதேசம் கொஞ்சம் கொஞ்சமாக கன்னடம் உருவாகிட்டு வருது.
ம்.
இதுக்கு மேலே நம்ம போனோம்னா கன்னடக்காரன் கோச்சுக்கான், நாங்கள் தானாகவே பிறந்தோன்னு ஆரம்பிக்கிறானுங்க.
<laughs>
அவனுக்கெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. அவனுக்கு அந்த அவனுங்களை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உலகத்துக்கு தெரியும்.
ஆ. ஆ.
அவனுங்களை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை பற்றி கவலையும் இல்லை. அந்த கர்நாடகா இது வரும்போது அந்த தமிழும் அந்த கர்நாடகமும் சேர்ந்த போது அந்த கொங்குக்கு அந்த ஆக்சன்ட் வந்தது. அந்த ஆக்சன்ட் இருக்கிற பேச்சுக்கள் வந்து எந்த இடத்துல இருக்கணும், அது ஒரு அந்த ஒரு பாணியில் பேசுறது. என்னங்க ஏனுங்க இப்போ சௌக்கியங்களா, கவர் வர்றீங்களா போகிறீங்களா, அங்கே அவட அங்கே அப்படியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி, கோயம்புத்தூர், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதிகள் தான். அது கரூர் வரலும் இருக்கும்.
ம்.
அதுக்கு மேலே அது இருக்காது. அதுக்கு மேலே சேலத்தில் இந்த கண்ணதாசன் என்ன எழுதுனாருன்னா, ஒழுங்கான தமிழ் எப்படி ஆரம்பித்து எப்படி இருந்ததோ அந்த தமிழை கேட்கணுன்னா நீ சேலம் தருமபுரிக்கு தான் போகணும்னாரு. அவங்க தான் அவங்க பேசுகிறது தான் ஒழுங்கான தமிழ். எந்த ஆக்சென்ட் இருக்குது எங்கள் பேச்சுல பார்த்தீங்கன்னா இழுக்கிறதே இருக்காது. என்ற பிறந்தவன் அந்த மாதிரிலாம் அவங்க பேசுவாங்க. நீங்கள் திருப்பூர் பக்கமெல்லாம் போனீங்கன்னா அந்த லாங்குவேஜே ஆனால் நல்லாயிருக்கும். அது இன்னொன்று என்ன, அந்த கொங்கு தமிழில் ஒரு விசேஷம் என்னன்னாக்கா மரியாதை. யார் குழந்தைய கூட ஏனுங்க அந்த தம்பி வருங்களா வந்து சாப்பிடுங்களா நம்ம வீட்டில் அப்படி குழந்தைய கூட வந்து வாங்க போங்க. அந்த மரியாதை வந்து தமிழில் வந்து தமிழ்நாட்டிலேயே சொல்லணுன்னாக்கா கொங்கு நாட்டில் தான் அவ்வளோ மரியாதை இருப்பாங்க. அதே நீங்கள் கொஞ்சம் கீழே போனீங்கன்னா அந்த மதுரை பக்கம்லாம் போனீங்கன்னா இல்லை என்னவே அப்படி அந்த ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுகிறது அதெல்லாம் கொங்கு தமிழில் இருக்காது.
ஆ.
அது அவங்களுடைய இது. கவுண்டர்களை பற்றி இதில் வரலாற்றில் வந்து பொன்னர் சங்கர் அவங்கள பற்றி கலைஞர் வந்து பெருசாக அவர் தான் அதை ஆராய்ச்சி பண்ணி எழுதி ஒரு புக்கை வெளியிட்டார். அப்புறம் சினிமாவாக வந்தது. நான் அதெல்லாம் படிக்கலை, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. தீரன் சின்னமலை இவங்களை வெள்ளையர்களை எதிர்த்து போராட்டத்தில் அவங்க இதில் கொங்கு வேளாளர்களில் ஆனால் சுதந்திர போராட்டத்தில் பெரிய பங்கு வகித்தது வந்து கொங்கு வேளாளர் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா சுப்பராய கவுண்டர் அவர் தான் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும் அவர் ஒருத்தர் கொங்கு நாடு தான்.
ம்.
அதை இன்னும் சொல்லப்போனால் சேலத்தை சேர்ந்தவர் தான், திருச்செங்கோடு. அவருடைய மகன் தான் மோகன் குமாரமங்கலம், நம்முடைய இராணுவ தளபதியாக இருந்த பரமசிவம் குமாரமங்கலம். இவங்கெல்லாம் வந்து கொங்கு நாடு பிரதேசத்தை சேர்ந்தவங்க. நிறையா இருக்காங்க. நிறையா கொல்லிமலை வந்து இன்றைக்கி வந்து யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட இடமா சொல்லப்படுது. ஏன்னா மூலிகைகளே அங்கே தான் இயற்கை கொடுத்துருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகளை விட மூலிகைகள் மிக அதிகமாக இருந்து ஒவ்வொரு செடியுமே உடம்புக்கு உபயோகப்படக்கூடிய தாவரங்கள் இருக்கிற இடம் வந்து கொல்லிமலை. ஆதிவாசிகள் வாழ்ந்த இடம்னு எடுத்துக்கிட்டாக்கா குறவர் இனம், பச்சை மலை, பவளமலை, கொல்லிமலை, எங்க மலை அம்மே அப்படின்னு தான் பாட்டு. இந்த கொல்லிமலை அங்கே தான் அங்கே இதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆதிவாசிகள் வில் அம்போடு இருக்கிறத பார்க்கலாம். நாங்கள் அவங்களுக்காக அவங்களுடைய சில நலத்திட்டங்களுக்காக நான் அதிகாரியாக இருந்த, மருத்துவ அதிகாரியாக இருந்தபோது அங்கே போய் இருந்தேன். அவங்களோட சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்டாக்கா ஒரு 5 நிமிஷம் இருங்க அப்படின்னு, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இருங்க அப்படின்னுவாங்க. பார்த்தா ஒரு முயலை தூக்கிட்டு வருவாங்க. வில்லில் அடித்து எங்கேயோ ஒரு முயல் போட்டு அடித்து ஒரு முயலை தூக்கிட்டு வந்து ஒருத்தர்லாங்களா குழம்பு வச்சிடலாங்களா அந்த மாதிரி போடுவாங்க. மானு, முயல், கரடி இதெல்லாம் நிறையா மேயும். எல்லாமே அம்பு தான், சக்கு சக்குன்னு அடிப்பானுங்க. அது அவசியம். ஒரே அம்பில் 3 முயல் அடிக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என்னமோ ஒலிம்பிக்கில் வச்சுருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் போனாங்கன்னா அத்தனை மெடலையும் வாங்கிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி பிரதேசம். ஒரு இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் வீரர்கள் நிறைந்த நாடுன்னு சொல்லலாம். கர்நாடகாவிலிருந்து படையெடுத்து வர்றதுக்கு தடுத்துக்கிட்டு இருந்த பூமியாகவே இருந்தது. அதனால தான் திப்பு சுல்தான் வந்து அவனுடைய கோட்டை வந்து மைசூரில் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் கட்டியிருந்தாலும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த கிருஷ்ணகிரியில் ஒன்று வச்சான் ஒரு கோட்டையை கட்டி. அதுக்கிட்ட அப்படி நாமக்கல்ல கோட்டையை கட்டினான். இது ரெண்டும் இருந்தவர்னு அந்த கர்நாடகாக்காரங்க வரவே இல்லை. இவங்களுங்கெல்லாம் போனதுக்கு பிறகு இந்த திருமலைநாயகன் வந்தபோது தான் ஏமாந்துட்டான். அவனுக்கு இந்த ரூட்லேயே வராமல் திண்டுக்கல் வழியாக வந்துட்டான். அதுக்கப்புறம் தான் வந்து வேலூர் கோட்டையெல்லாம் கட்டினாங்க இவனுக்கு. அது ஏன்னா திண்டுக்கலுக்கு வந்து அந்த கண்டீர ரணதீர கண்டீரவன் அப்படிங்கிற பெங்களூர் ஆண்டுகிட்டு இருந்தவன் திண்டுக்கல் வந்துட்டாங்கிறது வந்து திண்டுக்கல் வந்த பிறகு தான் அது திருமலை நாயகனுக்கு தெரியுது. அங்கேருந்து 50வது மைல் மதுரை முடிஞ்சிட்ருக்கும். அதுக்குள்ளார தகவல் வந்து அப்போடைய ராமா ஐயங்கார்னு ஒருத்தர் தான் தளபதி அவனுக்கு, அது திருமலை நாயக்கனுக்கு. ராமா ஐயங்கார் வந்து இது நம்மளால் தனியாக முடியாதுன்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்தை ஆண்டுகிட்டு இருந்த சேதுபதி, கிழவன் சேதுபதினு பேர் ஒன்று. ஏன்னா கொஞ்சம் ஓல்டு லுக் இருந்தது அவனுக்கு. அதனால் கிழவன் சேதுபதி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் அந்த ரணதீர கண்டீரவன் திண்டுக்கல்ல நிறுத்தி அவனை துரத்திக்கிட்டு போய் பெங்களூரில் கொண்டு வர்றாங்க. பெங்களூரில் கொண்டு அங்கே நம்ம ஆட்களை எல்லாம் கொண்டு போய் அங்கே சேர்த்துட்டாங்க. அப்படி போய் சேர்ந்த தமிழ் ஆட்களுக்கு தான் வந்து தன்னை துளுவ வெள்ளாளர்களை பேர் அங்கே இருக்காங்க. இந்த வேலூர் ஆற்காடு மயிலார்லாம் சொல்கிறாங்களே, அது மாதிரி கொண்டு போய் வச்சு நிற்க வச்சு கன்னடர்களுடைய எதிர்ப்பை வந்து திடீர்னு தமிழ்நாட்டுக்குள்ளார நுழையக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக கொண்டு போய் வச்சது தான் துளுவ வெள்ளாளர் கம்யூனிட்டி.
சார், இந்த கொங்கு நாட்டை பத்தி பேசும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஒண்ணு மைண்டுக்கு வர்றது வந்து இந்த இரட்டை குவளை முறை. அதாச்சும் தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி அந்த கொட்டாங்குச்சியில குடிக்கிறதும் டம்ளர்ல குடிக்கிறதும் அந்த விஷயம் வந்து இப்போ வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா?
அது பொய், அது தவறான தகவல். கொங்கு நாட்டில் அது கிடையாது, அது பூரா திருநெல்வேலியில் தான்.
ஓ,
அதனால தான் ஒரு படம் ஒன்று எடுத்து விட்டாங்க, சேலத்தை பேஸ் பண்ணி எடுத்தாங்க அந்த படம்.
ஆமா ஆமா.
பிற்படுத்தப்பட்டவர் தான் பார்ப்பனர்களை விட எங்களை கொடுமை பண்ணுறது வந்து பட்டியலினத்தை கொடுமை பண்ணுறவங்க வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் அந்த படம் எடுத்தாங்க. மாமன்னன்ற படம் சேலத்தை பேஸ் பண்ணி எடுத்தாங்க. சேலத்தில் அது கிடையவே கிடையாது. எங்கள் ஊர், நான் படித்தது ஒரு கிறிஸ்தவ பள்ளி. அங்கே வந்து இன்னும் சொல்லப்போனால் சேலத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த போயர்கள், தெலுங்குக்காரர்கள். கட்டட கான்ட்ராக்ட் பூரா அவங்க தான். ஒரு பில்டிங் கட்டணுன்னாக்கா கொண்ட பையனை கூப்பிடு, வீரபையனை கூப்பிடுப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் காசு இருக்கும், அவங்க தான் கட்டுவாங்க. அதனால தான் அந்த படம் வந்து சொல்ல வந்த கருத்தை சொல்ல முடியல. ஏன்னா அது இல்லாத அந்த ஊரில் அது இல்லை.
இல்ல.
ரெட்டை கோல முறையே எனக்கு எங்கே வந்து தெரிஞ்சதுன்னா, நான் முதலாண்டு மருத்துவத்தில் முதலாண்டு படிக்கிறது வந்து மதுரையில் தான் என்ன போட்டாங்க.
ம்.
மதுரையில் தான் ஜாயின் பண்ணேன். அங்கே போய் தான் எனக்கு முதல் முறையாக இது மாதிரி ஒரு பட்டியல் என்னன்னு ஒன்று இருக்குது, அவங்கெல்லாம் வந்து நம்ம தொடக்கூடாதுங்கிறதெல்லாம் எனக்கு அங்கே போய் தான் எனக்கு தெரிஞ்சது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கிறிஸ்தவ பள்ளியில் என் கிளாஸ்மேட்டு, எனக்கு ரொம்ப க்ளோஸ் கிளாஸ்மேட்டே வந்து கொண்ட பையன் தான். அவன் வீட்டுக்கு தான் போய் சாப்பிடுவேன், அவன் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவான். எங்கள் கல்யாண காரியம் எதுனாலும் அவங்க தான் வருவாங்க. அங்கே அது கிடையவே கிடையாது. நீங்கள் சொன்ன தகவல் பூராவுமே தஞ்சாவூரில் கூட கிடையாது. மதுரைக்கு வந்துடணும், மதுரையிலேருந்து ஆரம்பிக்கும் ரெட்டக்கோலை.
ஓ
அங்கே போய் நுழைஞ்சோன்னு உங்கள் பேரை கேட்க மாட்டாங்க. பேசுகிறத பார்த்தா அந்த ஆள் மாதிரி இருக்கிறீங்க, அந்த ஜாதி மாதிரி இருக்கீங்க, பேச்சிலே கண்டுபிடிப்பாங்க.
ஓ.
மதுரை மெடிக்கல் காலேஜில் போய் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுறேன். என் எஸ்எல்சி பள்ளியிறுதி சர்டிஃபிகேட் எடுத்தாங்க. எந்த ஜாதின்னு அதில் இருக்குது, உன் ஜாதி தலைவர் அவர். ஹாஸ்டலில் வந்து என் ஜாதிக்குன்னு ஒரு தலைவர். நான் கேட்டேன், நான் என்ன ஜாதிங்கன்னு கேட்டேன். எனக்கு அது தெரியாது. அப்புறம் தான் பார்த்தா அது பெரிய பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவனான்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கார், அவருக்கு பிறந்த நாள் வந்துன்னு சொல்லி என்னெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. மதுரையோடு அவருடைய செல்வாக்கு ஓவர். வட மாநிலங்கள் வட மாவட்டங்களில் அவங்க இல்லை. நாங்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம், வெவ்வேறு பேரில் இருக்கிறோம், பட்ட பேர் வெவ்வேறு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் தான் தெரிஞ்சது. அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட கேட்டபோது, ஆமாடா நம்மளாம் மதுரையிலேருந்து வந்தவங்க தான் அப்படின்னு. நம்முடைய பூர்வீகம் மதுரை தான்டா, அங்கேருந்து நம்ம வந்தோம். பரமத்தி வேலூரில் மறவர்பாளையம்னு அந்த பக்கம், இந்த பக்கம் பரமத்தி வேலூர், காவிரியுடைய அந்த பக்கத்தில் ஒரு செட்டு செட்டில் ஆனாங்க, இந்த பக்கம் ஒரு செட்டு செட்டில் ஆனாங்க. நம்ம கிராஸ் பண்ணி வந்த செட்டு. நாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி பரவி ராசிபுரம், நாமக்கல், ராசிபுரம் அப்படியே வந்து இது வரலாம், கிருஷ்ணகிரி அப்படி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னார்.
சேலம்.
அப்போ தான் எனக்கு தெரியும் எங்களுடைய ஆரிஜின் என்னன்னு. இதெல்லாம் இருக்குது. அப்போ தான் சொல்லுவார். அந்த கல்ச்சரே என்னன்னா வீர பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிறது, படிப்பை தவிர மிச்சம் எல்லாம் உண்டு. பள்ளிக்கூடம் சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, அறிவாளை எப்படி வீசணுங்கிறது தான். ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்கு எப்படி அருவாளை வீசணும் அப்படிங்கிறத ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்போ எங்கள் அப்பா வந்து முதல் உலக யுத்தத்தில் இராணுவ வீரர், பிரிட்டிஷ் இராணுவத்தில் இருந்தார். அதனால் அவர் வந்து சொல்லுவார், இன்னும் கத்திக்காப்படா வச்சுக்கிட்டு இருந்தால் என்னடா அர்த்தம், துப்பாக்கி வந்துருச்சுன்னு சொல்லி துப்பாக்கி சுட சொல்லி கற்றுக் கொடுத்தார். கொலை பண்ணுறதுக்கு தான் கற்றுக் கொடுத்தாங்க. அது மாதிரி பழக்கம். அது மாதிரி இதெல்லாம் வந்து அந்த பக்கத்து கல்ச்சர். பொன்னர் சங்கரெல்லாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்ததை யாரையும் எதிர்த்து இது பண்ணாங்கலாம் சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ் அது. பொன்னர் சங்கர் வந்து அந்த கதைகள்லாம் பாடல்கள்லாம் உண்டு. தேசிகராஜ கதை அந்த மாதிரிலாம் பாடல்கள்லாம் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து கொங்கு நாட்டை பற்றி நிறையா சொல்லிட்டு போகலாம். வரலாற்று அடிப்படையில் பெருசாக எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்கி ஒரு அளவுக்கு தமிழ் வரலாற்றை எழுதியிருக்கார். அவர் எழுதுனதில் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வனில் வந்து ஆதித்த கரிகாலன் வந்து பூராத்தையும் வெற்றி பெற்றுக்கிட்டு வந்து காஞ்சிபுரத்தில் தான் தங்கத்திலேயே மாளிகை கட்டுறான். ஆதித்த கரிகாலன் வந்து பொன் மாளிகை அவன் கட்டினது காஞ்சிபுரத்தில். எப்படி போயிருப்பான்? தஞ்சாவூர்லேருந்து எப்படி போயிருப்பான்? வழியில் பார்த்தீங்கன்னா மதுராந்தகன் ஒரு ஊர். மதுராந்தகம் வந்து ஆதித்த கரிகாலனுடைய பெரியப்பா, அப்பாவுடைய தம்பியாக இருந்தாலும் தாத்தாவுடைய முதல் மகனுக்கு பிறந்த பையன். அவன் தான் ராஜ்யத்தை ஆளணும். ரொம்ப லேட்டாக பிறந்ததுனால அவன் சின்னவனாக போயிடுறான். ஆதித்த கரிகாலனுக்கு அவன் சித்தப்பா. அந்த மதுராந்தகங்கிற பேரில் இங்கே இருக்குது, செங்கல்பட்டு பக்கத்தில். அது எப்படி அந்த பேர் வந்ததுன்னு தெரியல. காஞ்சிபுரத்தில் சோழர்கள் இருந்ததுக்கான அடையாளங்கள் ரொம்ப குறைச்சலா இருக்கு. பல்லவர்கள் இதெல்லாம் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. சோழர்கள் இருந்ததுக்கான அடையாளங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. காரணம், பின்னாடி வந்த ஆரிய வந்தேரிகள் பூராத்தையும் ஒழிச்சுக்கிட்டாங்க. பௌத்த காஞ்சி, விஷ்ணு சமண காஞ்சின்னு இருந்தது வந்து விஷ்ணு காஞ்சி, சிவ காஞ்சின்னு மாற்றினானுங்க. பல பௌத்த விகாரைகளையும் பல சமண பள்ளிகளையும் வந்து கோயில்களாக மாற்றினானுங்க. அங்கே இருக்கிற அந்த காஞ்சி மடத்தினுடைய காஞ்சி காமாட்சி கோயில் ஒரு பௌத்த மடம், இந்த கோயில். அங்கே போய் உள்ளே பார்த்தீங்கன்னா பௌத்த சின்னங்கள் இருக்கும், சமண சின்னங்கள் இருக்கும் உள்ள. எல்லாம் மூடி தான் இவனுக்கு வந்து இந்து சனாதன கோயிலாக மாற்றினாங்க. ஏகாம்பரநாதர் கோயில் அந்த செவறுகளில் பூரா பார்த்தீங்கன்னா புத்தர் சிலைகள் இருக்கும் எல்லா இடத்துலையும். எல்லாத்தையும் ஒழிச்சாங்க. ஒழிச்சிட்டு இவனுக்கு கோயில் பண்ணாங்க. அதனால தான் சோழருடைய வரலாறும் பல்லவருடைய வரலாறும் இந்த நடுப்பட்ட பகுதிகளில் இல்லாமே போயிடுச்சு. மதுராந்தகங்கிற ஒரு பேர் இருக்கும்போது நடுமத்தியில் பல ஊர்கள் இருந்திருக்கணும், சோழருடைய ஆட்சிக்கான அடையாளங்கள் இருந்திருக்கணும், இல்லாமல் போயிடும். சேலத்தோட என்னுடைய ஊர் விடு, ஏன்னா அது வந்து காடாக இருந்தது. என்னுடைய ஊருக்கு மரியாதை வந்தது வந்து வெள்ளைக்காரர் காலத்து. பிரிட்டிஷ் வந்து எங்களை அப்படி வச்சிருந்தாங்க. உங்களுக்கு ஒரு தகவல் தெரியுமா? இந்தியாவுடைய முதல் முனிசிபாலிட்டி, இந்தியாவில் முதல் முனிசிபாலிட்டி சேலம் முனிசிபாலிட்டி.
சேலத்தை அவனுக்கு அவ்வளோ லைக் பண்ணாங்க. ஏற்காடு அவன் தான் கண்டுபிடிச்சான், ஊட்டி அவன் தான் கண்டுபிடிச்சான். ஊட்டி பார்த்தீங்கன்னாக்கா லண்டனில் இருக்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே நான் போயிருந்தப்போ அந்த ஊர் பேரை மறந்துட்டேன். ஊட்டியை பார்த்த மாதிரியே இருக்குது. அதை பார்த்து தான் இந்த ஊர் மாதிரியே இருக்குன்னு சொல்லி தான் இந்த ஊட்டியை இங்கே டெவலப் பண்ணிருக்கு. வெள்ளைக்காரர்கள் இருந்தபோது நாங்கள் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டோம். அவ்வளோ மரியாதை. எதுனாலும் சேலத்தில் தான் கொண்டு வச்சாங்க. பிரிட்டிஷ்காரன் வெளியே போன போது பெரிய இழப்புக்கு ஆளானது நாங்கள் தான். சுதந்திர இந்தியாவில் அவஸ்தப்பட்டது சேலம் டிஸ்ட்ரிக்ட், கொங்கு நாடு. ஏன்னா அது வந்து தேசிய நீரோட்டத்தில் பெருசாக வரல. இதுக்கு திருப்பூர் குமரன்னா அந்த ஊரை சேர்ந்தவன் தான். திருப்பூர் குமரன் எத்தனை பேத்துக்கு தெரியும்? தீரன் சின்னமலை எத்தனை பேத்துக்கு தெரியும்? மற்றவங்களை பற்றியெல்லாம் பாடுறாங்க. இவனுங்கெல்லாம் போராடி செத்து போனவனுங்க, அடிபட்டே செத்தான் குமரன். எல்லாம் இந்த வரலாறுலாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
இந்த கொங்கு நாட்டுல இருக்கிறவங்கெல்லாம் வந்து தொழில்லையுமே வந்து ஒரு முதன்மையான இடத்துல இருக்காங்க இல்லையா? அதுக்கான காரணம் என்ன சார்?
அது அவங்க ரத்தத்தில் இருக்கு. அதாவது தமிழ் இனத்திலேயே ரெண்டு ஜாதி தாமா, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் தாண்டவம் ஆடுறது ரெண்டே ரெண்டு ஜாதியில் தான். ஒன்று வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர்கள், இன்னொன்று வந்து நாடார்கள். படிப்புலேயும் அவங்கள அடிச்சுக்க முடியாது, வர்த்தகத்திலேயும் அவங்கள அடிச்சுக்க முடியாது. இப்போ இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கிற மிகப்பெரிய கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகளும் தொழிற்சாலைகள்லாம் யார் இருக்க பார்த்தீங்கன்னா கவுண்டர்கள். எங்கடா படிச்சுட்டு இருந்தால் லண்டனில் படிச்சுட்டு இருந்தான். ஒரு பேங்க் லோனு வந்து கேட்குறதுக்கு, ஒரு கோயம்புத்தூரில் கட்டுறதுக்கு ஒரு ஹோட்டல், பெரிய ஹோட்டல் கட்டுறதுக்கு ஒரு பேங்க் லோனுக்கு ஃபாரினில் போய் கேட்குறாரு ஒருத்தர். ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுட்டு போய் கேட்குறாரு. அந்த பேங்க் உள்ளே விடல அவர். அவருடைய தோற்றத்தை பார்த்து அவர் வந்துட்டார். விஷயம் தெரிஞ்சு ஒருத்தர் போய் அவர் யாருன்னு சொல்லியிருக்கார். உன் பேங்க்குக்கு வந்தது உன்னை கொடுத்து வச்சிருக்கணும்டா அப்படின்னு உடனடியாக சாங்ஷன் பண்ணார். அவர் அந்த பேங்க் எங்கேயோ வெளிநாட்டில் எங்கேயோ கட்டிட்டார். ஒரு அதாவது world's one of the biggest hotel அந்த அவர் தான் கோயம்புத்தூர் கவுண்டர். அவரை போய் நீ உள்ளே வர மாட்டேன். அப்புறம் கேட்டதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டார். அந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஆனது. ஜிடி நாயுடு அவருக்கு அவர் நடத்தின அந்த பாலிடெக்னிக்கில் படிச்சுட்டு தான் பெரிய பெரிய பஸ் ஓனர்களும் அவர்கிட்ட இருந்து உருவானவங்க தான். இப்போ எங்கள் அண்ணன்லாம் அங்கே தான் படித்தாங்க. பெரியார் கொங்கு நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அதெல்லாம் அந்த கர்நாடகா இன்ஃப்ளூயன்ஸ், கன்னடா ஆரிஜின் அவருக்கு. அந்த இன்ஃப்ளூயன்ஸில் வந்தவங்க தான் ஈரோட்டில் செட்டில் ஆனவங்க. அது மாதிரி இருக்குது. கொங்கு கல்ச்சர் வந்து ஒரு மாதிரி, அவங்க அந்த கவுண்டர்களுடைய கல்ச்சர் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த கல்யாண காட்சிகள் இதில் எல்லாம் வந்து சடங்குகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். துணி துவைக்கிற தொழிலாளிகளை வச்சு தான் பல சடங்குகள்லாம் செய்வாங்க. செருப்பு தைக்கிற தொழிலாளிகளை வச்சு தான் பல சடங்குகளை செய்வாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இது மாதிரி கலாச்சாரம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உணவு பழக்க வழக்கங்கள் கூட அவங்களுடைய சாப்பாடெல்லாம் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா பெஸ்ட்டு சாப்பாடு இட்லி, தோசை, இதை போல் பிரியாணி இதெல்லாம் வேணும்னாக்கா நீங்கள் வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கோயம்புத்தூர் இங்கே தான் நீங்கள் சாப்பிடணும். மசால் தோசை வந்து எங்கள் சேலத்தை அடிச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ஒன்றும் எங்கேயும் இருக்குன்னா அது மாதிரி ரவா தோசை, கம்பங்களி, கம்மஞ்சோறு, கம்பங்களி, பிதுக்கு பருப்பு, மொச்சக்கொட்டை குழம்பு, அதனால் நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்கள். அண்டா அண்டா வாங்கி சாப்பிட்ருவீங்க. அந்த மாதிரி இருக்கும். காலையில் வந்து களியை உருட்டை உருட்டை உருட்டி வச்சுட்டு பிதுக்கு பருப்பு மொச்சக்கொட்டை குழம்பு பிதுக்கு பருப்பு போட்டு வச்சுருவாங்க. உருட்டி உருட்டி சாப்பிட்டு அப்படின்னா 2 நாளைக்கு சாப்பிட வேண்டியது. அப்படி சாப்பிட்ட உடம்பு தான்.
இப்போ இந்த தொழிலை தாண்டி அரசியல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திமுகவில் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அதிமுகவில் வந்து edappadi palanisamy அவர்களாக இருக்கட்டும், பாஜகவில் வந்து அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், அப்படி இருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கான காரணம் என்ன? அவங்க அரசியல்லையுமே வந்து முன்னோக்கி இருக்காங்க இல்லையா?
இல்லைம்மா, காங்கிரஸ் ஆட்சி இருந்தவர்களும் இவங்கெல்லாம் பெருசாக எடுபடல. திராவிட இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் எடுபட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களெல்லாம் அமுக்கப்பட்டார். ஏன்னா அன்றைக்கி இருந்த ஒரு காமராஜருக்கு எதிராக இருந்தவங்களாம் நிறைய பேர் வந்து கொங்கு நாட்டை சேர்ந்தவங்களாக தான். அதனால் வந்து காமராஜ் வந்து அவர் இருந்த வரையிலும் இந்த பிரதேசங்களை வந்து உண்மையெல்லாம் பண்ணார். பெரியாருடைய ஒரு ஆதரவு மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தாக்க கொங்கு நாடு இன்னும் மோசமாக போயிருந்தது. எல்லாமே ப்ரைவேட்டாக அவங்களாவே உருவாக்கிக்கிட்டாங்கம்மா. கோயம்புத்தூரில் இருக்கிற கல்விச்சாலைகள் பூராமே அவங்களே உருவாக்கிக்கிட்டது இருக்குது. காமராஜர் காலத்தில் அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அங்கே ஒன்று கட்டல. சேலத்தில் நாங்கள் இருந்தபோது எங்கள் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய மாவட்டம் சேலம். ஒரே ஒரு காலேஜ், அதுவும் கவர்மெண்ட் நடத்தலை, முனிசிபாலிட்டி நடத்துச்சு. சேலத்தை சேர்ந்தவங்க படிக்க முடியாது. திருச்சிக்கு போகணும், இல்லாட்டி கோயம்புத்தூர் போகணும், இல்லாட்டி சென்னைக்கு தான் போகணும். ஆனால் நாங்கள்லாம் ஸ்ட்ராங்காக நின்னோம். சேலத்தில் தான் படிப்போம். மருத்துவக் கல்லூரி 3 தடவை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சாங்ஷன் பண்ணுறாமா சேலத்தில் கட்டுன்னு. 3ஐயும் கொண்டு போய் வெவ்வேறு ஸ்டேட் ஊரில் கட்டினாங்க. தஞ்சாவூர் கொண்டு போனாங்க, திருநெல்வேலி கொண்டு போனாங்க, இன்னொரு ஒரு செங்கல்பட்டு கொண்டு போயிட்டாங்க. சேலத்துக்கு எதையுமே கொண்டு வர முடியல, கோயம்புத்தூருக்கு எதுவுமே கொண்டு வர. கோயம்புத்தூர் தானாக வளர்த்துக்கிச்சு. இன்றைக்கி கோயம்புத்தூருடைய வளர்ச்சி வந்து அரசாங்கத்தால் நடந்ததுன்னு சொன்னால் நடக்காது. அந்தந்த பெரிய பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்குனாங்க, தனக்கு வேணுங்கிற சாலைகளை அவங்களே போட்டுக்கிட்டாங்க. அன்றைக்கி ஏதோ ஒரு மில்லு எடுத்துமா, என்னமோ ஒரு மில்லு, அந்த மில்லு பேர் மறந்துட்டேன். ட்ரெயினே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கூட்ஸ் ட்ரெயின் உள்ளே வந்து அந்த மில்லில் வந்து ரோடியர் மில்லு என்னமோ பேர் அந்த மில்லு, அந்த மில்லில் இதெல்லாம் உற்பத்தியான பொருள்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்கு ட்ரெயின் உள்ளே வந்துருச்சு, ஃபேக்ட்ரிக்குள்ளார வச்சு. அந்த அளவுக்கு அவங்களே இது பண்ணிக்கிட்டாங்க. அரசாங்கத்தை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. நீ என்னடா கொடுக்கறது? திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கு பிறகு தான் கொங்கு மண்டலமே அரசியல் ரீதியாக பேர் வர ஆரம்பிச்சு. வெள்ளக்காரன் காலத்தில் இருந்தது, நடுமதியில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், காமராஜர் காலத்தில் சுத்தமாக காலியாச்சு. அதுக்கப்புறம் தான் திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கப்புறம் தான்
சார், இப்போ நீங்கள் படிக்கும் போதுலேருந்தே அந்த அந்த ஜாதியை வச்சு பார்க்குற அந்த சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அது இப்பயும் இருக்கா?
தமிழ்நாடு இந்தியான்னு ஒன்று இருக்கிற வரையிலும் ஜாதிங்கிறத அழிக்கவே முடியாது. இவ்வளோ நேரம் நீங்கள் என்கிட்ட பேசிட்டு, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்துக்கு அங்கே போய் என்ன சொல்லுவீங்க தெரியுமில்ல, காந்தராஜ் எங்கால் தெரியுமில்ல, பேசிக்கிட்டு இருப்போம்மா. ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு போட போகிறோம். எங்கள் சொந்தக்காரன் ஜாதி வந்துடும். எவனுக்கு இதுவரையிலும் என் ஜாதி என்னன்னு எவனுக்கு தெரியாது, நான் சொன்னதே இல்லை. எல்லாரையும் அவன் ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கிறான், எல்லாரும் அந்த ஜாதியை சேர்ந்தவன் திட்டிக்கிட்டு இருக்கான். நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு எனக்கு அந்த ஜாதி இல்லை, அது வேற விஷயம், என்ன விட்டுருங்க. அடிப்பா உங்களுக்கு எவ்வளவு சுட்டு, நான் தான் சொல்கிறேன், நம்ம மருத்துவக் கல்லூரியில் போய் ஜாயின் பண்ணுறேன், உன் ஜாதி தலைவன் எங்கே இருக்கான்னு போய் அவரை போய் பாடுறாங்கிறாங்க. அவர் பேர் காளியப்பன் பேர், கண்ணகி காளியப்பன் பேர்.
அப்போ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்ல.
ஜாதியை சொல்கிறதுக்கு நான் இது பண்ணுறது, ஏன்னா இன்றைக்கி எனக்கு ஜாதி இல்லை. என்னை தவிர என்னுடைய நானும் என் மனைவிக்கு என் மகனை தவிர, என் மகன் வந்து ஆந்திராக்காரி கட்டி, என் குடும்பத்தில் ஒன்றுமே இல்லை.
ஆ.
என்னுடைய அண்ணன் பேத்தி வந்து சிக்கிமை சேர்ந்த கால்டன் பாச்சிங்கிற பௌத்த மதத்தை சேர்ந்த பையனை கட்டிக்கிச்சு. இன்னொரு பேத்தி வந்து ஒரு நவாப் ஷெரீஃபுங்கிற ஒரு முஸ்லீமை கட்டிக்கிச்சு. என் மனைவியுடைய தம்பி ஒரு வங்காள பெண்ணை கட்டிக்கிட்டான். என்னுடைய சகலனுடைய மகன் வந்து ஒரு குஜராத்தி பெண்ணை கட்டிக்கிட்டான். ஒரு சகோதரனுடைய பேரன் வந்து ஒரு பட்டியலினத்து பெண்ணை கட்டிக்கிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கான். எந்த ஜாதியை சொல்கிறீங்க, எந்த மதத்தை சொல்கிறீங்க? முஸ்லீமாக இருக்குது, கிறிஸ்தவனாக இருக்குது, எல்லாரும் கேள்விப்படாத, எவனும் கேள்விப்படாத பௌத்த மதம் இருக்குது. அவனை பார்க்க போனோன்னா அந்த பௌத்த மத ரிச்சுவல்ஸ் எல்லாம் க்ளீனாக ஃபாலோ பண்ணுறான். அந்த பையன் அப்படியே சிக்கிம் பையன் நடுவாக தான். அந்த கொள்ளு பேரனுக்கு 2 பேர் இருக்கானுங்க, 2 பேரும் சிக்கிம் லுக்கு தான் இருக்கானுங்க.
ம்.
அவன் என் பேரன், என் வாரிசு. அவனுக்கு ஒரே இது தாத்தா தாத்தான்னு ஓடியாருவான், ரொம்ப இதாக வருவான். என்னை எந்த ஜாதியில் சேர்த்துவீங்க? நான் யாருக்கிட்ட போய் நிற்பேன்? என்னுடைய இன்னொரு சகோதரியினுடைய பேரன் வந்து ஒரு மலையாளியை கட்டிக்கிட்டான். எல்லாமே அவங்கவுங்க அங்கங்கே அங்கங்கே பார்த்துக்க பண்ணிட்டு போயாச்சு, அவ்வளோ. அதனால் எங்கள் இதை என்னை எடுக்காதீங்க, நான் எங்கள் கதை வேறு. பட் நீங்கள் என்னுடைய சம்பந்திகள் வீட்டுக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உட்பிரிவையும் சேர்ந்து பார்ப்பாங்க. இந்த ஜாதியை சேர்ந்தவன் சொன்னால் கூட அதில் எந்த இது, அதில் உட்பிரிவு இருக்குது. வெள்ளாள கவுண்டர்கள் அது ரொம்ப மிக அதிகம். கூட்டம்னு பேர். என்ன கூட்டம்? பொன்னன் கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம். என்னுடைய நண்பர் ஒரு பெண்ணை பார்க்க போகிறோம், அவரை வெள்ளாள கவுண்டரே இல்லைன்னு சொல்லிட்டு ரகலை பண்ணாங்க. அப்புறம் வெள்ளாள கவுண்டர் தாங்கிறத நாங்கள் ப்ரூவ் பண்ணி முடித்ததுக்கு பிறகு பொண்ணு கொடுக்குற அந்த ஆள் அவர் அந்த அவருடைய மாமனாராக போனவர் பின்னால் எங்கே இது இல்லை போட்டிருக்கேன்னாரு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது கூட்டம்ங்கிற பேரில் ஏதோ ஒன்று இருக்குது.
பிரிவுக்குள்ளார பிரிவு.
அது அந்த ஜாதிக்குள்ளார அந்த கூட்டத்துக்குள்ளார பொண்ணு எடுக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஜாதிங்கிறத வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அது இவர் காப்பா அரவாணன் அப்படின்னு வைஸ் சான்சலர் இருந்தார், உலக புகழ் பெற்றவர். அவருடைய நூல்கள்லாம் வித்தியாசமாக இருக்குது. தமிழினத்தில் அயல் நாட்டினர் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லி புக்கெல்லாம் எழுதினார். அப்போ அதில் ஒரு கட்டுரை என்ன எழுதினார்னா, அப்போ குமுதங்கிற பத்திரிகையில் ஒரு தொடர்கதை வருது, சுஜாதா எழுதுறார், ரத்தத்தின் நிறம் சிவப்புன்னு. அது ஆங்கிலேயர் காலத்தில் நடந்த கதை. அதில் வந்து ஒரு வில்லனாக வர்ற ஒரு கேரக்டரு ஒரு ஜாதி பேரை சொல்லிட்டார். அவன் தான் என்ன அந்த ஜாதி அவன் அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு லைன் எழுதிட்டார், ஒரே லைன். அதை கேள்விப்பட்ட உடனே கடைகளுக்குள்ளார பூந்து குமுதம் பத்திரிகையெல்லாம் எடுத்து நெருப்பிச்சு கொடுத்துட்டார். ஆஃபீஸை போட்டு அடித்து நொறுக்கிட்டார். குமுதம் அப்போ நம்பர் 1 பத்திரிக்கை. அந்த தொடர்கதையை நிறுத்தினாங்க. நிறுத்தி அப்புறம் வந்து சுஜாதாட்ட சொல்லி அந்த கதையை வேறு மாதிரி மாற்றி எழுதுனாங்க. அதை வச்சு எழுதுறாரு அரவாணன். என்ன எழுதுறாருன்னா, தமிழனை செருப்பால் அடிப்பேன்னு சொல்லு, எவனும் கண்டுக்க மாட்டான். ஒரு ஜாதி பேரை சொல்லி தொலைச்சிருவேன்னு சொல்லு, அத்தனை பேர் வந்துருவான்.
ம்.
தமிழன் அடித்தா தமிழன் கேட்க மாட்டான். அவன் ஜாதி பேரை சொல்லி உடனே அத்தனை பேர் சேருவான். அதான் தமிழன். தமிழன் அடிப்படையிலே இருக்குது. உள்ள நுழைஞ்ச உடனே நீங்கள் அவரா அப்படின்னு கேட்பான்.
ஆ.
இப்போ கூட எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் இங்கே, பேரே சொல்ல மாட்டார். அந்த ஜாதியை சேர்ந்த அவன் தான். ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு இது வந்து இன்னும் 100 உலகமே அழிஞ்சு புது உலகம் உருவானாலுடைய இதுக்கு சான்ஸே இல்லை.